உண்மை சம்பவங்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள். கேரள மாநிலம் கண்ணூரிலிருந்து சென்னை நோக்கி வந்த ஆம்னி பேருந்தில் ஓட்டுநர் இருக்கைக்கு பின்புறம் அமர்ந்து தாய் ஒருவர் தனது 9 வயது மகளோடு பயணம் செய்து கொண்டிருந்தார். அப்போது பேருந்து ஓட்டுநரான ஞானவேல் தாயுடன் அசந்து தூங்கிக் கொண்டிருந்த சிறுமியை வெகு நேரமாக கவனித்துக் கொண்டிருந்துள்ளார். சேலம் அருகே உள்ள தலைவாசல் பகுதியில் பேருந்து வந்தபோது ஓட்டுநர் ஞானவேல் பேருந்தை உணவு இடைவெளிக்காக நிறுத்தியுள்ளார். சில பயணிகள் பேருந்தை விட்டு இறங்கி உணவருந்த சென்ற நிலையில் சில பயணிகள் தூங்கிக் கொண்டிருந்துள்ளார்கள். அப்போது தன் தாயுடன் தூங்கிக் கொண்டிருந்த 9 வயது சிறுமியின் அருகில் சென்ற ஓட்டுநர் சிறுமியின் உள்ளாடையை நீக்கி தனது மொபைலில் சிறுமியை புகைப்படம் எடுத்ததாக தெரிகிறது. ஓட்டுநரின் இந்த செயலை கவனித்த பேருந்தில் இருந்த சக பயணிகள் ஞானவேலை தட்டி கேட்டுள்ளார்கள். தான் அவ்வாறு செய்யவில்லை என்று ஞானவேல் அனைவரிடத்திலும் வாக்குவாதம் செய்து பிரச்சனை செய்துள்ளார். இந்த நிலையில் பேருந்து விழுப்புரம் புதிய பேருந்து நிலையத்தை அடைந்ததும் சிறுமியின் தாய் மற்றும் சக பயணிகள் இணைந்து புறநகர் காவல் நிலையத்தில் சிறுமிக்கு நடந்ததை சொல்லி புகார் கொடுத்தார்கள். புகாரை பெற்றுக்கொண்ட போலீசார் பேருந்து ஓட்டுநர், சிறுமியின் தாய் மற்றும் சில பயணிகளை விழுப்புரம் அனைத்து மகளிர் காவல் நிலையத்திற்கு அழைத்து சென்று அவர்களிடம் விசாரணை மேற்கொண்டுள்ளார்கள். தொடர்ந்து நடத்தப்பட்ட விசாரணையில் ஞானவேல் சிறுமியை ஆபாசமாக படம் எடுத்தது உறுதியாகியுள்ளது. இதனையடுத்து ஞானவேலை போலீசார் கைது செய்து அவர் மீது போக்சோ சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தியுள்ளார்கள். சிறுமிக்கு நடந்த இந்த சம்பவம் பேருந்தில் பயணம் செய்த பயணிகள் மற்றும் விழுப்புரம் மக்களிடையே அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இந்த நிலையில் ஓட்டுநர் ஞானவேலின் ஓட்டுநர் உரிமம் ரத்து செய்து அவர் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று சிறுமியின் பெற்றோர் போலீசாருக்கு கோரிக்கை வைத்துள்ளார்கள். அப்படி இருக்கையில் ஆரம்பத்திலிருந்தே அந்த 9 வயது சிறுமியை பேருந்து ஓட்டுநர் ஞானவேல் குறுகுருவென்று பார்த்துள்ளார். அவரது மனதில் ஆரம்பத்திலிருந்தே சிறுமியை பற்றிய கெட்ட எண்ணம் ஆரம்பத்திலிருந்தே ஓடியிருக்கிறது. இதனால் சந்தர்ப்பம் பார்த்து காத்திருந்த ஓட்டுநர் ஞானவேல் பேருந்தை நிறுத்திவிட்டு உணவருந்த பயணிகள் இறங்கிய வேளையில் அவரது குரூர புத்தியை இங்கு காமித்துள்ளார். ஆனால் சக பயணிகள் இதை பார்த்து ஓட்டுநரை தட்டி கேட்ட விதம் உண்மையாலுமே பாராட்டத்தக்கது. அவர்கள் மட்டும் இதை கவனிக்காமல் இருந்திருந்தால் அந்த குரூர புத்தியுள்ள ஓட்டுநர் அந்த சிறுமியின் ஆபாச புகைப்படத்தை வைத்து அவர் என்ன வேண்டுமானாலும் செய்யலாம் என்று அதிர்ச்சியாக உள்ளது. ஓட்டுநரின் இந்த செயல் இணையதளத்தில் வைரலாக பரவி தற்பொழுது பேருந்தில் பயணம் செய்யும் பயணிகளிடையே அச்சத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. நல்ல வேளையாக பேருந்தில் பயணம் செய்த சக பயணிகள் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்ததால் இத்தகைய கொடூர புத்தியுள்ள ஓட்டுநர் இப்பொழுது தண்டிக்கப்பட்டுள்ளார். இந்த சம்பவத்தை பற்றி உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்டில் பதிவிடுங்கள். உண்மை சம்பவங்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக் கொள்ளுங்கள். உலக செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நமது socialunmai சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக் கொள்ளுங்கள்.